டிசம்பர் இருபத்தி ஐந்து என்பது ஒரு ஒரு பாரதிய ஜனதா கட்சி தொண்டனே ரத்தத்திலே கலந்திருக்கக்கூடிய ஒரு நாள். நம்முடைய தேசத்தை கட்டமைத்த, கட்சியை கட்டமைத்த நம்முடைய அடல் பிகாரி வாஜ்பேயி அவர் பிறந்த நாளை ஒரு ஒரு பூத்திலும் கூட எல்லா வருடமும் கூட கொண்டாடி கொண்டிருக்கின்றோம். இந்த முறை கூட எல்லா பூத்திலையும் அவருடைய பிறந்த நாளை நல்லாட்சி தினமாக கொண்டாடுகின்றோம். இந்த மகத்தான ஒரு மனிதன், உன்னதமான ஒரு மனிதன், உங்களுக்கு தெரியும். இப்பொழுது இந்தியாவினுடைய வளர்ச்சி நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுடைய தலைமையிலே அடுத்த கட்டத்திற்கு சென்று விட்டது. அதற்கு ஒரு விதை போட்டவர் நம்முடைய வாஜ்பேயி அவர்கள். எப்பொழுதும் கூட கட்சியை விட்டுக் கொடுக்காமல் இரண்டு எம்பிக்களாக இருந்த பொழுது பாராளுமன்றத்திலே தனியாக இருந்து கட்சியை வளர்த்தெடுத்து கட்சியை தொண்ணூத்தி எட்டிலே ஆட்சிக்கு கொண்டு வந்து உலகமே எதிர்த்த பொழுதும் கூட இந்தியாவிற்காக அணுகுண்டை வெடித்து நம்மை ஒரு மிகப்பெரிய ஒரு சக்தி வாய்ந்த தேசமாக மாற்றி தொண்ணூத்தி ஒன்பதிலிருந்து இரண்டாயிரத்தி நான்கு வரை அற்புதமான ஐந்து ஆண்டுகள் நல்லாட்சி கொடுத்த ஒரு மாமனிதனுடைய பிறந்த நாளை நாம் கொண்டாடுகின்றோம். இந்த மாபெரும் மனிதனுடைய பிறந்த நாளை மக்கள் போற்றுமாறு அனைத்து இடத்துக்கும் நீங்கள் எடுத்து செல்ல வேண்டும் என்று பணிவோடு நான் உங்களுக்கு கேட்டுக்கொள்கின்றேன். வாருங்கள், வாஜ்பேயி அவருடைய பிறந்த நாளை அற்புதமாக கொண்டாடுவோம். பாரத் மாதா கி ஜெய். ஜெய்ஹிந்த். வந்தே மாதரம்.